எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டைவர்ஸ் ஆகும் ஜாதகங்கள் எது? ஏன்னா எல்லோரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஜாதகம் டைவர்ஸ் ஆகும், அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், ஒரு உதாரண ஜாதகத்தோடு சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டைவர்ஸ் ஆகிறதுக்கு ப்ராக்டிக்கலாக காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் இப்போ ஆன்லைனில் நிறையா வந்து பெண்கள் தான் நிறையா பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர் தான் நிறையா ஜாதகம் பார்க்குறாங்க. அதுலேயும் முக்கியமாக பெண்கள் தான் பார்க்குறாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் நம்ம பார்க்குறப்ப ஒரு அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறையா டிஃப்ரெண்ட்டு இருக்குது. நிறையா பெண்களுடைய மனநிலைமை மாறி இருக்குது. அதுக்கு முக்கிய காரணங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா பெண்களும் படிச்சுட்டாங்க, எல்லா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறனால அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. ரெண்டாவது வந்து அந்த காலத்தில் வந்து ஏன் நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிரச்சனைகள் அந்த காலத்துலேயும் இருக்குது, இந்த காலத்துலேயும் இருக்குது. அந்த காலத்தில் பிரச்சனையை பெண்கள் வந்து தாங்கிக்கிட்டு சகிப்புத்தன்மையோட பொறுமையோட லைஃப்பை ஓட்டினாங்க. அதனால் அவங்க ஒரு 50 வருஷம் 40 வருஷம்லாம் ஓட்டியிருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா அவங்களுக்கு ரெண்டு விஷயங்கள், அவங்க வந்து படிப்பு கம்மியாக இருந்து அவங்கள்ட்ட சம்பார்த்தனை இல்லை அப்படிங்கிறனால குடும்பத்தை நல்லா ஓட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இந்த விஷயத்துக்காண்டி அவங்க வந்து நிறையா விஷயங்களே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆண்களோட ஓட்டுனனால ஒரு 50 வருடம் கூட ஒரு நல்ல வாழ்க்கை டைவர்ஸ் ஆகாமல் ஓட்டின வாழ்க்கை நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். இப்போவும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்கிட்ட அந்த மாதிரி குணங்கள் கிடையவே கிடையாது. அவங்கள்ட்ட நான் பேசின விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் கஷ்டப்பட்டாங்க, எங்கள் அப்பா கிட்ட அடிப்பார் உதப்பார், எங்களை வளர்க்கணும் நல்லா படிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்கள்ட்ட வந்து படிப்பு கம்மியாக இருந்தது. ரெண்டாவது வந்து வேலை வாய்ப்பு இல்லை, சம்பாத்தனை இல்லை, அவங்கள்ட்ட பணம் இல்லைங்கிறனால எங்கள் அப்பாவினுடைய பணத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சமாளித்து சகிப்புத்தன்மையோட பொறுமையோடு இருந்தாங்க. இப்போ நாங்கள் சம்பாதிக்கிறோம். நாங்கள் இப்போ சம்பாதிச்சு இருக்கிறப்ப அவங்கள்ட்ட போய் அப்போ ஆண்கள்கிட்ட போய் நாங்கள் ஏன் அடிமையாக இருக்கணும், ஆண்கள்கிட்ட போய் நாங்கள் ஏன் அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இப்போ இருக்கிற பெண்களுக்கு நிறையா வந்துடுச்சு.
இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷம்தான். எல்லாரும் பணம் அப்படிங்கிறது தேவைதான், ஆனால் அது சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்காது. அப்புறம் ஏன் பணக்கார வீட்டில் பணத்தை வச்சுக்கிட்டே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறேன்? ஏன்னா நான் நிறையா ஜாதகங்கள் பணக்கார வீட்டில் போய் பார்க்குறேன், அவங்க பொருத்தம் பார்க்குறப்ப ரொம்ப அவங்க தான் பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, என்னதான் பணம் இருந்தாலும் சந்தோஷம் போச்சுன்னா வாழ்க்கை போயிடும். ஆக இப்போ இருக்கிற பெண்கள்கிட்ட நான் நிறையா என்கிட்ட இப்போ ஆன்லைனில் பார்க்குற அத்தனை திருமண பொருத்தம் பார்க்குற அத்தனை பெண்கள்கிட்டையும் நான் சொல்கிற விஷயங்கள், நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் வந்து அப்படியே தலைகீழாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஹெட் ஹைட்டோடு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் போகாது. நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியாது, பசங்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு எல்லாத்துக்கும் இல்லைனாலும் கொஞ்சம் அந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் சகிப்புத்தன்மை வேணும். எல்லா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து உடனே டைவர்ஸுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி ஜாதகம் பார்க்குறப்பவும் முடிந்த அளவுக்கு ஒரு 6க்குரிய திசை 7ஆம் இடம் 6ஆம் இடம் இது மாதிரி வந்து கெடுதலாக இல்லாமல் நல்ல அமைப்பில் இருந்து தசாபுத்திகள் நடத்துகிறத பார்த்தோம்னா அதையும் நம்மளால் தவிர்த்துக்க முடியும். ஆனால் எல்லாத்துக்கும் முடியுமா அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. பட்டு முடிந்த வரைக்கும் நம்ம அதை பார்த்து தவிர்த்துக்க முடியும். இப்போ அந்த வகையில் இந்த டைவர்ஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, இந்த 6க்குரியவன் 7க்குரியவனோட சம்பந்தம், அதாவது 6 7 சேர்க்கையாக இருந்து 6ஆம் இடத்துல இருந்தாலும், அது மாதிரி 7 6 சேர்க்கையாக இருந்து 7ஆம் இடத்துல இருந்தாலும் அதிகமாக டைவர்ஸ் ஆகிறதுக்கு முக்கிய முக்கிய காரணம் ஃபஸ்ட்டு இதுதான். அப்புறம் செவ்வாய் ராகு அதெல்லாம் அப்புறம் அது பிரச்சனைகளோடு தான் நிற்கிது. 7ல் ராகு இருந்து இந்த நல்ல ஜாதக அமைப்புகளையும் நான் பார்த்துருக்கேன். 7ல் ராகு, சனி, செவ்வாய், சுக்கிரன் எல்லா அமைப்புகளும் இருந்ததுன்னா கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சண்டை சச்சரவுகள் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் வாழ்கிறாங்க. ஆனால் 6க்குரிய திசை 7லேருந்து 8க்குரியவன் 7ல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி 6 7 8 8 இந்த 6 7 8 இந்த 3 இது எங்கே மாற்றி இருந்து தசாபுத்திகள் நடத்தினாதான். உடனே நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எனக்கு 6க்குரியவன் 7ல் இருந்து தசையை நடத்தலைன்னா அந்த ப்ராப்ளமே வராது. அதில் வந்து குரு பார்வை சுப கிரகங்களுடைய பார்வைகள் இருந்ததுனாலும் அந்த பிரச்சனைகள் வராது. ஆனால் முக்கியமாக தசா நடத்துகிறப்ப கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் வர்றதுக்கு முக்கிய காரணம் நான் நிறைய நிறைய ஜாதகங்களே பார்த்துருக்கேன். இது உங்களுக்கு எனக்கு தெரிந்த எனக்கிட்ட வந்த உதாரண ஜாதகங்கள்லாம் நிறையா இருக்குது. நான் 1-2 ஜாதகம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒருத்தருக்கு டைவர்ஸ் ஆன ஜாதகம் கேட்டிங்கன்னா, அவர் வந்து மீன லக்னம்.
அவருக்கு மீன லக்னம், அவருக்கு லக்னாதிபதி 4ல் இருக்குது, அது ஓகே. தொழில் பத்தல சனி இருக்குது, தொழிலில் நல்லா இருக்கார், பிரச்சனை இல்லை, நல்லா சம்பாதிக்கிறாரு. இப்போ அவர் வந்து சுக்கிர திசை எண்டில் கல்யாணம் பண்ணார். இதுக்குன்னா அவருக்கு சுக்கிரன் போய் எங்கே இருக்குன்னா 8ல் போய் ஆட்சியாக இருக்குது. 8க்குரியவங்க 8ல் ஆட்சி இருந்தாலும் சுக்கிர திசையாக அது அவனுடைய காரத்துவத்தை கல்யாணத்தை பண்ணி வச்சிடுச்சு. சூரிய திசை ஆரம்பிக்குது. சூரியன் எங்கே இருக்காருன்னா போய் 6ல் ஆட்சியாக இருக்கார். அங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2க்குரிய செவ்வாயும் இருக்கார், 7க்குரிய புதனும் இருக்கார். அங்கே சாரம் கேட்டிங்கன்னா உத்தர நட்சத்திரத்தில் இந்த 3 கிரகமுமே உத்தர நட்சத்திரத்தில் போய் நிற்கிது. புதன் சூரியன் சாரம் உத்தர நட்சத்திரம், சூரியன் சூரியன் சாரம், செவ்வாயும் சூரியன் சாரம். இப்போ அவருக்கு புதன் புத்தி வர்றையில் புதனும் சூரியன் சாரம் வாங்கியிருந்தனால புதன் திசையில் அவருக்கு டைவர்ஸ் ஆகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புதன் 7க்குரியவன் 6ல் நின்று 6க்குரிய சாரம் வாங்கினதுனால டைவர்ஸ் ஆகி போச்சு. இது மாதிரி நிறையா ஜாதகம் சொல்லலாம். இப்போ ஒரு கன்னியா லக்ன ஜாதகம், சனி கேது 7ல் சுயசாரம், சனி திசையில் டைவர்ஸு. இதில் ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒய்ஃபுக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்தது. ஒய்ஃபு வந்து மீன லக்னம், 2ல் சூரியன் உச்சம், அங்கேயே வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்குது, அங்கேயே புதனும் இருக்கிறாரு. அங்கே 2 பேர் ஜாதகமும் இந்த 6க்குரியவனான திசா நடந்து சேர்த்து வைக்கிறதுனால அவங்களுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி வந்து மேஷ லக்னம், 6க்குரியவன் 7ல், அதாவது புதன் வந்து 7ல், அவங்களுக்கும் டைவர்ஸ் ஆகுது. அது மாதிரி தனுஷு லக்னம், 6க்குரிய சுக்கிரன் 7ல். ஆனால் இது எல்லாமே தசா புத்திகள் நடத்துகிறப்ப மட்டும்தான் நடக்குது. மற்றபடி எல்லாம் 6க்குரியவன் 7ல் இருக்கிறவங்களாம் எல்லாரும் கஷ்டப்படுறாங்களாம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த தசாபுத்திகள் நடக்கிறப்ப கண்டிப்பாக நடக்குது. இதை தான் நம்ம திருமண பொருத்தத்தில் ஓரளவுக்கு இந்த 6க்குரியவன் 7ல இருந்து அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு இருந்தால் கூட அவருக்கும் கல்யாணம் தானே ஆகணும். இப்போ 30 வயசில் 6க்குரிய திசை வருது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதை கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் அதே மாதிரி அங்கேயும் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக 100% டைவர்ஸ் ஆகுது. இது நான் மேலே சொன்ன உதாரண ஜாதகத்திலே அந்த மாதிரி நான் பார்த்தது இருக்குது. ஆக நம்ம டைவர்ஸ் ஆகின ஜாதகங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக எனக்கு தெரிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்த வீடியோ பத்தாது, அதனால் நான் வந்து ஒரு 2 ஜாதகம் மட்டும் சொன்னேன். இது நிறையா இருக்குது. முக்கியமாக 6க்குரியவன் 7ல் இல்லாமல் அப்படியே 7ல் இருந்தாலும் தசாபுத்தி நடத்தாமல் இருக்கிற ஜாதகங்களை நம்ம திருமண பொருத்தம் பார்த்து சேர்த்து வச்சோம்னா முடிந்த வரைக்கும் டைவர்ஸ் கம்மியாகும். இருந்தாலும் என்னுடைய சின்ன அட்வைஸாக என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் சகிப்புத்தன்மை பொறுமையோட, ஏன்னா அந்த காலத்தில் வரதட்சணை கொடுமை அதெல்லாம் இருந்தது, இப்போ கிடையாது. இப்போ அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இருந்துச்சுனாவே கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நானே கணிச்சு சொல்லிடுவேன். நீங்கள் ஜாதகம் எழுதணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani ஃபேஸ்புக்கு SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா Sarani Sri Astrology டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.